Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செல்வ செழிப்பு பெருக கடன் தீர கைப்பிடி கல்லுப்பு போதும் அதிசக்தி வாய்ந்த pournami pariharam ஒரு முறை செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த நாள்லாம் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தது. அன்றைக்கு குலதெய்வ வழிபாடு, சந்திர வழிபாடு இதையெல்லாம் நீங்கள் வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி சுப காரியங்கள் நடக்கும், பண பிரச்சனைகள் நீங்கும், தீய சக்திகள் உங்களை விட்டு நீங்கும். அதனால் இந்த அற்புதமான பௌர்ணமியோ அல்லது அமாவாசையோ இந்த பரிகாரங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி ஒரு பௌர்ணமி வழிபாடை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்தும் நீங்கி உங்களுடைய செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான எளிய வழிபாடு இதை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி வந்து வருகின்றது. அதுவும் புரட்டாசி முதல் நாள் வருவது மிகவும் சிறப்பு. அதனால் இந்த பௌர்ணமி வழிபாட்டை, சந்திர வழிபாட்டை செய்ய மறக்காதீங்க. பௌர்ணமி வழிபாடு அப்படின்றது நம்ம வந்து வெளியில தான் செய்யணும். வீட்டிற்குள் வெளியே எங்கு வந்து நிலவு உங்களுக்கு தெரிகின்றதோ அந்த நிலவை பார்த்து நம்ம வந்து செய்ய வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யணும். அந்த சந்திர மௌலீஸ்வரராக காட்சியளிக்கக்கூடிய அந்த சந்திரனை நீங்கள் வந்து வழிபட்டால் ஈஸ்வரனை வழிபட்ட அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அருள் கடாட்சமும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த எளிய வழிபாடை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் இந்த பௌர்ணமி அப்படின்னாலே அம்மன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் வந்து செய்வாங்க. அதனால் அம்மனுக்கும் இந்த நாள் வந்து விசேஷமானது. புரட்டாசி முதல் நாள் அப்படின்றதுனால பெருமாளுக்கும் இந்த நாள் வந்து விசேஷமானது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியை தவற விடாமல் நீங்கள் வந்து செய்யுங்க. இதை வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டும். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஒரு கைப்பிடி, ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இது வந்து இருந்தால் போதும். செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இன்னொரு விசேஷம், முருகருக்கு உகந்த நாள். அது மட்டுமல்லாமல் அந்த கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்வதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை அற்புதமான நாள். இவ்வளவு சிறப்புகளும் சேர்ந்த இந்த பௌர்ணமியை எக்காரணம் கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. இப்போது நம்ம இந்த பூஜை அறையில் மாலை ஆறு மணிக்கு ஒரு தீபத்தை ஏற்றி இஷ்ட தெய்வம், குல தெய்வம் அனைத்தையும் வணங்கி கொள்ளுங்கள். ஒரு பிளேட்டு, இந்த மாதிரி கண்ணாடி பவுலோ, கண்ணாடி பிளேட்டு அல்லது மண் பிளேட்டு, மண் அகல் விளக்கு, இந்த மாதிரி பித்தளை தாம்பாளம், இதெல்லாம் இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. சில்வர் பிளேட் வந்து யூஸ் பண்ண வேண்டாம், பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி அதில் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து நீங்கள் போட்டுட்டு அது மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் இப்போது நிலவு எங்கு தெரிகின்றதோ அந்த இடத்துக்கு இந்த பிளேட்டை கொண்டுக்கிட்டு நீங்கள் வந்து வரணும். அந்த பிளேட்டை வந்து நீங்கள் இரண்டு கைகளிலையும் அந்த பிளேட்டை வச்சுக்கிறீங்க. அந்த கல்லுப்பும் அந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருக்கக்கூடிய அந்த பிளேட்டை வந்து உங்கள் இரண்டு கைகளால் ஏந்தி நீங்கள் வந்து உங்கள் தலைக்கு மேலே கொஞ்சம் வச்சு அந்த இரண்டு கைகளை சந்திரன் எங்கு தெரிகின்றதோ, முழு அந்த முழு நிலவு எங்கு வந்து தெரிகின்றதோ அந்த இடத்துல இரு கைகளையும் உயர்த்தி நீங்கள் வந்து காட்டி வேண்டிக் கொள்ள வேண்டும். உங்கள் மனதில் அல்லது வாய் விட்டு கூட நீங்கள் வந்து வேண்டலாம். எங்களின் அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் தீர வேண்டும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் என் வீட்டில் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும், அந்த கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் வந்து எத்தனை முறை சொல்ல முடியுமோ ஒற்றைப்படையில் அத்தனை முறை சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லி சந்திர பகவானை கீழே விழுந்து விழுந்து வணங்கி கொண்டு நீங்கள் வீட்டிற்குள் அந்த தாம்பாளத்தை கொண்டு வந்துருங்க. அந்த உப்பு பிளேட்டை அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் நீங்கள் வந்து வைத்து விட வேண்டும். இது வந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இந்த பிளேட்டு வந்து அந்த பூஜை அறையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் நீங்கள் வந்து வச்சுருங்க. சின்ன அந்த இடம்தான் இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சுட்டு நீங்கள் தினமும் அதை பார்த்து எனது கடன் தீர வேண்டும், செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு ஓம் சந்திர மௌலீஸ்வராய அப்படின்னு கூட நீங்கள் தினமும் கூட வேண்டிக் கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் கடன் பிரச்சனை அனைத்தும் விரைவில் தீர்ந்துவிடும். பணம் வந்து மேலும் மேலும் உங்கள் வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் அடுத்த பௌர்ணமிக்கு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் அதை அடுத்த பௌர்ணமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உப்பை வந்து கரைச்சி விட்டுருங்க. மறுபடியும் மீண்டும் புதிதாக கல்லுப்பு வச்சு இந்த நாணயத்தையே மீண்டும் இந்த pournami valipadu இப்போ எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சு இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இது எப்பொழுதும் உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த உப்பு உப்பின் மேல் அந்த ஐந்து ரூபாய் நாணயம் மகாலட்சுமிக்கு உரியது, குபேரருக்கு உரியது. உப்பும் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவிக்கு உரியது. அதில் வந்து அந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருக்கும் வரைக்கும் உங்கள் வீட்டில் செல்வத்திற்கு என்றென்றும் பஞ்சமே வராது. இந்த அற்புதமான பௌர்ணமி பரிகாரத்தை நீங்கள் மாதந்தோறும் செய்து கொண்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குவதை நீங்களே கண்கூட காண முடியும். அதே போல் பணம், அந்த இது வரைக்கும் அந்த பண தடைகள் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பண தடைகள் வந்து இருந்தாலும் அதையும் நீக்கும் இந்த அற்புதமான pournami pariharam. இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு, நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்து வரும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகி பண வரவு தாராளமாக இருக்கும். எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொண்டு இருக்கும். மறக்காமல் இந்த அற்புதமான பௌர்ணமி நாளில் இதை வந்து செய்யுங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே தொடர்ந்து செய்யுங்க. அந்த மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.